Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம்.
பாருங்கள், பலாக்கொட்டை வறுவல் வறுக்கலாம். பலாக்கொட்டை வந்து வேக வச்சு தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் டபுள் டபுளாக. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா வறுவல் இது வறுக்கிறதுக்கு காரசாரமாக வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் புட்டு பலாக்கொட்டை புட்டு செய்யலாம். இதில் நம்ம வறுவல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா சோம்பு நல்லா அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் இருக்கும் சோம்பு அரை ஸ்பூன். அப்புறம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், ஆல் பர்பஸ் மிளகாத்தூள். இது வந்து இதால் ஒரு இது குட்டி ஸ்பூனு, இதால் மூணு ஸ்பூன் இருக்கும். தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ரெண்டு துருவி வச்சுருக்கோம். இடிச்சும் போட்டுக்கலாம், துருவி போட்டுக்கலாம், இல்லை பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு சின்ன சின்ன துண்டு, அப்புறம் தக்காளி ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. வாங்க நம்ம பலாக்கொட்டை வறுவல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பேன் வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம முதல்ல சோம்புத்தூளும் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கிறோம். நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். இல்லை ரொம்ப நேரம் இருந்தால் தீஞ்சு போயிடும் சோம்பும் கரம் மசாலாவும். அதனால் ரெண்டையும் சேர்த்தே வறுத்துக்கலாம் அப்படியே. இதிலே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன துண்டு பூண்டு இதிலே போட்டாச்சு. தக்காளியும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் வதக்கணுங்க. நல்லா நல்லா வதங்கணும். ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா இப்போ வேக வச்ச தண்ணி இருக்கு பாருங்க, அது வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம அதில். இந்த பலாக்கொட்டை வேக வச்ச தண்ணி தான் அது. அது கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிப்போம். சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துட்டோம். தேவையான அளவு இதில் சால்ட்டு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு இதில் உப்பு போட்டுக்குவோம். தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காரம் போட்டுக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பலாக்கொட்டையும் அதிலே போட்டுக்குவோம். பலாக்கொட்டையும் போட்டாச்சு. தண்ணி நமக்கு வேணும்னா கூட அந்த பலாக்கொட்டை வேக வச்ச தண்ணி இருக்கு பாருங்க, அதே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா காரசாரமாக ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செய்ய செய்யாதவங்க செஞ்சு பாருங்க. பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது. பலா பலாப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு பலாக்கொட்டையை தூக்கி போட்டுருவாங்க. பலாக்கொட்டையில் இந்த மாதிரி நம்ம நிறைய ஐட்டம் செய்யலாம். அல்வா கூட செய்யலாங்க பலாக்கொட்டையில். புட்டு மாதிரி செய்வாங்க. இந்த உருளைக்கிழங்கு புட்டு செய்யறோம்ல, அதே மாதிரி பலாக்கொட்டையில புட்டு செய்யலாம். சாம்பார்ல போடலாம், குருமால போடலாம், நிறைய யூஸ் பண்ணலாம் பலாக்கொட்டையில. நல்லா இருக்கும், செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மைல்டா செய்யும்போது நம்ம ஒரு கூட்டு சாம்பார் வைக்கும்போது இந்த மாதிரி காரசாரமா வச்சு செஞ்சோம்னா நல்லா இருக்கும் சைடிஷா.
பாருங்கள், பலாக்கொட்டை வறுவல், பொரியல், தொக்கு இப்படி சொல்லிக்கலாம். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பலாக்கொட்டை பொரியல் மேலே வந்து நம்ம கருவேப்பிலை தூக்கிக்கலாம்.
பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் கடாய் ரைஸும் செஞ்சிட்டோம். இந்த பலாக்கொட்டை பொரியல் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.